ஆத்தானே கூப்பிடவா, ஆத்தானே கூப்பிடவா, நானே கூப்பிடுவேன் தாயே மாரியாளே. யாக்கரித்தே தாயே நீ தானே வந்து தானே வந்து அருளாடும் அருளாடும் அன்னையே. மன்னித்து தானமர்ந்து அருளாடும் அன்னையவள் ஆதி உருவாகி அம்மா அமர்ந்தவளே. ஆதி உருவாகி அம்மா தவ மந்தவளே. மழையாலே தேர்ந்தவெல்லாம் வந்தவரே. மதுவாடும்.
அன்னூர் வாசலிலே ஆடி கடவுளை முன்னிட்டு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி உற்சவமா உற்சவமா ஊர் கூடி அம்மா உற்சவமா உற்சவமா ஊர் கூடி உற்சவமா மாதாவரம் வீதியிலே மக்களெல்லாம் காத்திருக்க மாதாவரம் வீதியிலே மக்களெல்லாம் காத்திருக்க தாயாரும் வீதியிலே.
போய் கம்பு மாவு வாங்குறதுக்கு பதில் கம்பு ஒரு கிலோ வாங்கி இப்போ உடனே போய் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்தாங்க. நேற்று வந்து சாமி தூக்குனாங்க, இன்றைக்கி வந்து கூழ் காய்ச்சி ஊற்றுறாங்க. ஆடி கூழ் தேடி கிடன்னு என்னடா ஆடி மாதம் முடிய போது நம்ம இன்னும் எந்த கூழையும் சாப்பிட்லையேன்னு நினச்சோம். இது இப்போ வந்து நம்ம கூழ் செய்யலாம் வாங்க. இப்போ வந்து இதில் வந்து இந்த டம்ளர் ஆட்டி ரெண்டு டம்ளர் எடுத்து இதில் போட்டு கரைச்சி உப்பு கொஞ்சமாக போட்டு கரைச்சி வச்சிடணும். உப்பு அதிகமாக போட்டாக்கா காரம் அடிச்சிரும். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ உடனே பன்னெண்டு மணிக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும். அதனால் கொஞ்சம் புளிப்பு வர்றதுக்காக இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சிரும். ஒரு பதினொன்றரை மணிக்கா கிண்டி எடுத்தால் ஆறுறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்
ஆ வந்துச்சு தாத்தா. இங்கே மாடியில் இருந்தானது. ஓ. ஓகே, ஒரே ஷாட்லேயே மாங்காய் அடிச்சுட்டு.
தான் நீங்க இல்லையா?
நான் வந்து தாத்தா, எங்கள் அப்பாவை தான் நான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ அம்மாவை கூட அடுத்த ரெண்டாவது ஐட்டம் தான்.
அப்பா
அப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டவங்க. இல்லைன்னா நமக்கு இந்த வாழ்க்கை.
தலை பறந்து
ம் நல்லா தான் இருக்கு போடு.
வெளியே வந்தா நல்லா.
நல்லா இருக்கத்த. எங்க அத்தை பார்த்தீங்களா எப்படி பால் கறக்குறாங்கன்னு? நான்லாம் போய் மடியில கை வச்சா லெஃப்ட்ல ஒரு அடி, ரைட்ல ஒரு அடி.
நீ கறந்து பாரு, அது பற்றியே நிற்கும்.
ஆ.
நீங்களா பயமுத்துறது.
அப்புறம் செண்பகமே செண்பகமே பாட்டு பாடுறது போய் அப்புறம் பேச்சாடா பேசுன அப்படின்ட்டு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள இங்கே ஒரு வீடு இருக்கும், இந்த இடத்துல ஒரு வீடு இருக்கும்.
ஆ
அப்படியே பேக் சைடு போனோம்னா ஒரு கிணறு இருக்கும். அங்கே கிணத்துக்கிட்ட ஒரு கொய்யா மரம் இருந்துச்சுல்ல, அந்த மெய்யழகன் வீட்டு கிணறுலாம் இன்னும் இருக்காத துண்டு போல திருப்பி நோண்டி வச்சிருக்காங்களா?
இல்லை,
பே ஆ
அதெல்லாம் வித்துட்டாங்க. அந்தாண்ட பையன்
பேச கொடுத்தா உதைக்குமா? ஓ ஆறா ஆ ஆறா
ஆறா யாரா
ஆ ஆறா அமைதியாரு.
பின்ன என்ன மீரா அண்ணா வைப்ப மாடுக்கு யாரா மாறாங்க
ம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோமாதாவுக்கு பேர் ஆறாவாம். எங்கள் அத்தை பெயர் சூட்டும் விழா வச்சது, பெயர் சூட்டும் விழா வச்சு சூட்டியிருக்காங்க பெயர். இதோடைய கன்றுக்குட்டி எங்க?
அந்த கருப்பைய வித்துட்டான்.
அப்புறம்
அது தான் பால்
பால் ஊட்டுனா தானே கறக்கும். எல்லாத்துலயும் எக்ஸ்பர்ட் தாத்தா அத்தை.
ஆடுறது
ஆமாம்,
என்ன க சசிகலா
மோர் போடுவியா?
இல்லைப்பா, கடையில் வாங்கிட்டு வர சொல்லு பிள்ளைய.
மோர்லாம் கேட்க பாலே கறக்கல நாலு நாளா
இல்ல புறமோர் தான் வேணும்.
வர சொல்லணும். காலைல வந்து தம்பி வந்திருந்தானே, பால்
மோர் போடுறாளா? எல்லாம் நீர் போட்டுட்டு மூக்கால ஒழுகுது பசங்களுக்கு.
பால் மோரில் வச்சு மோரில் கடையில் வாங்கிட்டு வர சொல்லு.
ஒரு லிட்டர் என்ன என் மாடு பால் கறக்குதுன்னுங்கிறான் தம்பி.
நான் காசு கடையில் வாங்கிட்டு வர அந்த சைடில் கொலை கொட்டா குறையாது.
பால்
தம்பி தம்பி இந்த பால் கம்மிட்டே என்ன இல்லையா? தூங்குறானா?
மோர்லாம் போடுறது இல்லைம்மா இந்த குளிரில்.
என்ன என்ன ராத்திரியில் என்ன தண்ணி கட்டினானா? எழுப்பிடு எழுப்பிடு. சைக்கிள்லாம் ரெடியாக வச்சுக்கிறா தாத்தா, சீர் பண்ணிட்டுக்கிறான்னு சொல்லு.
புறமோர் எந்த அங்கே ஒரு கொய்யா மரம் இருந்துச்சுல்ல தாத்தா, அந்த கிணத்துக்கிட்ட
ம், அதெல்லாம் வெட்டியாச்சு.
வெட்டியாச்சா?
எந்த நேரத்தில் போகிறோன்னு இல்லை.
எங்கள் அத்தை நல்லா காமெடியாக பேசுவாங்க.
இந்த மோய் எல்லாம் யார் போடுறா?
நேற்று அருள் சொல்லுவாங்க வந்து பத்திரிக்கை வச்சாரா?
இல்லை தாத்தா, அவங்களுடைய தங்கச்சி தான் வந்தாங்க. தங்கச்சி அக்காவா?
அங்கே வந்தாங்க வீட்டு வீட்டுக்கா?
ஆ
அக்கா அக்கா
அக்கா.
வாயே பேச மாட்டேங்குது அந்த பொம்பளை. இங்கேருந்து போய் காரியத்துக்கு போகிறோம் தேடி வைக்க பே
ஃப்ரெஷ்ஷாக மாட்டில் இருந்து கறந்த பால். இதெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. எப்படி சொல்கிறது, அப்படியே சுட சுட சுட. நிறைய பேர் வந்து அந்த பாக்கியம் கிடச்சிருக்கும். அப்படியே பால் கறந்து அப்படியே டீ போட்டு குடிக்கிறாங்க. நம்மலாம் வந்து பாக்கெட் பால் தான். கொய்யாப்பழம் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்காங்க, எடுத்துக்கலாமா?
மாத்திரை சாப்பிட்றது கேட்டா எல்லாமே மென்மையாக இருக்கும். எலும்புலேருந்து தோல் வரைக்கும் எல்லாம் மென்மையாக இருக்கும். ஒரு நாளைக்கு கூட எங்கள் முதலாளி நான் மருந்து குடிக்கிறதாலும் இருக்கலாம். வீட்டார் வந்து
ஒரு உறவுகள் இருக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் அந்த உறவுகளை தேட முடியாது.
போட்டு தரேன் இல்லையா?
என்னத்த
உனக்கு பூச்சி போட்டு தரேன், பெரும்பாலும் வேணாம்.
ஆ பூஸ்ட் போட்டு தராங்களா?
எடுத்துக்க, பழத்தை எடுத்துக்க.
ஆ
காயா வெட்டதா?
பேக் பண்ணியாச்சு. அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, மோர் மிளகாவாக இருந்தாலும் இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இது பறிச்சுட்டு போய் தாளிக்கிறதுனா அவ்வளோ ஒரு தனி ஒரு வாசனை ருசி தான். எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ரொம்ப கிராமத்துலேருந்து டவுனில் இருக்கவங்க இந்த லைஃபெல்லாம் மிஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுறேன். இதோ வரேன் தே.